இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் ஒன்றும் பெருசாக இல்லைங்க. எல்லாருமே தங்கமயிலுக்கு ஆறுதல் சொல்வாங்க. எல்லாருமே ரொம்ப வருத்தத்தில் இருப்பாங்க. கடைக்கு போன சரவணனுக்கு அவங்க அப்பா ரொம்பவே ஆறுதல் சொல்வார். அவரை தனியாக கூட்டிகிட்டு போய் டீ கடையில் உட்கார வச்சு பழைய கதையெல்லாம் சொல்லி அவருக்கு ரொம்பவே ஆறுதல் படுத்துவார். ஆனாலும் சரவணனுக்கு உள்ளுக்குள்ள என்ன வருத்தம்னா, தங்கமயில் சொல்றது எல்லாமே பொய்யா இருக்கு அப்படிங்கிறது உள்ளுக்குள்ள ரொம்ப வருத்தமா இருக்கும். ஆனால் அவங்க அப்பா கிட்ட அதை சொல்லவும் முடியாது. கோமதியும் ரொம்ப வருத்தப்படுவாங்க. சுகன்யா என்ன பண்ணுவாங்கன்னா, இதை போய் எதிர்த்த வீட்டில் இந்த விஷயத்த சொல்லி பெருசுப்படுத்துவாங்க. இதை கேட்டு கோமதியோட அம்மா ரொம்பவே வருத்தப்படுவாங்க. வழக்கம் போல சக்திவேல் ரொம்பவே சந்தோஷப்படுவாருங்க. தங்கமயிலு என்னதான் சோகமா இருந்தாலுமே அவங்களோட நடிப்பு கொஞ்சம் செயற்கையா தாங்க இருந்தது. கண்ணில் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. வருத்தப்படுற மாதிரி நடிக்கும்போது கொஞ்சம் மேக்கப்பை கம்மியாவது போட்டிருக்கலாங்க. அப்படியே இருக்காங்க. யாருக்கெல்லாம் தங்கமயிலோட நடிப்பு பிடிச்சிருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.